இன்னொன்று மெயினான விஷயம் சொல்ல போகிறேங்க, யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
ஆ
டிவி இது என்ன டிவி பேர் கொடுத்து.
ம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா தகரம் போட்டிருக்காங்க.
இன்னொன்று மெயினான பார்த்தீங்கன்னா
இது தாங்க ஃபேமஸ்ஸு.
எல்லாருமே கேட்பாங்க, ஒரே இடத்துல நின்று வீடியோ பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படி.
வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வாட்டா ரெண்டு மூணு இருக்குது, ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா.
இருக்கு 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 ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்கு.
ஆமாம் பாப்பா, பா பாப்பா உங்கள் வீட்டில் மட்டும்தான் பாப்பா ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறீங்க.
இருந்தா இதுதாங்க இதுதாங்க அடுப்பு கேஸ் சரிங்களா.
நெசந்த மலை இதாவண்டா பேண்ட்டை கழட்டி போட்டு போட்டேன்.
நான் சொல்லல, நம்ம உறவு எல்லாத்துக்கும் வணக்கங்க. எதுக்காக இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாகவே வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க ஹோம் டூர் வீடியோ போடுங்க போடுங்கன்னு. அதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஒதுங்கெடுத்து வச்சு நான் ஹோம் டூர் போட போகிறேங்க.
அதாவதுங்க நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ஹோம் டூர் போடுறோன்னா எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக வச்சுட்டு போடுறதுக்கு அது அது வீடியோவுக்காக பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் எப்படி இருப்போம் எல்லாத்து வீட்லேயும்.
நான் அப்படித்தான் சொன்னேன், ஹோம் டூர் போடுற போடுறேன்னு சொல்கிறியே, எல்லாத்தையும் எடுத்து இரு க்ளீன் பண்ணி தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நீ வீட்டில் எப்போ எப்படி ரெகுலராக இருப்ப அந்த மாதிரி போடு, அதுக்கு பேர் தான் ஹோம் டூருன்னு சொல்கிறாரு.
ஆ ஹோம் டூர். ஆமாம் ஆமாம், அதுக்கு வீடியோக்காக எடுத்து ஒழுங்குபடுத்தி வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் என்ன எப்படி இருக்குமோ அதைத்தான் காமிக்கணும்.
அதனால் ஏதோ நான் கொஞ்சோண்டு இரு, நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ள நான் போய் கூட்டினாச்சும் வச்சுட்டு கூட்டி வச்சு கொடுத்தாங்க. நான் ரெகுலராக எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே பாருங்கள், கீழே வந்து நாங்கள் வந்து கீத்து போட்டிருக்கோம்.
ஆ
மேலே வந்து
வந்து மேலே பார்த்தீங்கன்னா தகரம் போட்டிருக்காங்க, கீழே வந்து கீழுங்க.
அது எதுக்குன்னா இந்த வெயில் காலத்துக்கு வந்து கூலிங்காக இருக்கிறதுக்கோசரம், இல்லைன்னா இந்த வெயில் காலத்தப்போ வெளியே நிற்கவே முடியுது.
அப்புறம்
கீத்து போட்டிருங்காட்டி கொஞ்சம் ஏதோ குளு குளுன்னு இருக்குது.
ம் ம் ம்
இன்னொன்று இந்த பக்கம் மரம் இதெல்லாம் இருக்குங்காட்டி தான் இருக்குதுங்க.
ம் இது வந்து கே
இன்னொன்று மெயினான பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வந்து நெசவு தொழிலுக்கான கைத்தறிங்க.
ஆஹா இது வந்து நம்ம எங்கள் ஏரியாவில் இதுதாங்க கைத்தறி நெசவுறதாங்க ஃபேமஸ்ஸு.
இங்கே பாருங்க, நம்ம ஊரில் வந்து இதுதான் வந்து அதிகமாக இங்கே அதிகமாக வந்து நெய்யறது எல்லாமே வந்து இந்த மேட்டு கைத்தறி இதுதான் வந்து நெசிட்டு இருக்கிறாங்க.
ம் மேட்டுன்னு சொல்லுவாங்க, கைத்தறி மேய்ச்சலும் சொல்லுவாங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து நூலெல்லாம் கொடுக்குறதில்ல, ஆனால் வாங்கி போட்டு சும்மா தான் இருக்குதுங்க. ஏன்னா எங்களை
நாங்களும் நெசிட்டு தான், நானும் நெசிட்டு தான் இருந்தேன்.
ஆமாம் ஆமாம் நெசிட்டு தான் இருந்தாங்க, வீட்டில் நெசிட்டு தான் இருந்தாங்க, நூல் கொடுக்குறதில்ல.
நீ சும்மா சொல்லாத, நானும் நெசிட்டு தான் இருந்தேன். அப்புறம் இதுவாக வந்து எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டேங்க.
ம் ம்
பாவெல்லாம் அதிகமாக வரது இல்லைங்களா, அதனால அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் கைத்தறி இருக்குது.
ம் இருக்குதுங்க. ஆனால் நிறையா பேரை கேட்டீங்க, நீங்கள் நெசவாளர் நெசவாளர் கே கேட்டீங்க.
ஆமாம், சைடு நின்று இந்த சைடு வீடியோ பண்ணும் போதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் நெசவாளரா நெசவு தொழிலாம்.
ஆமாங்க, ஆமாம்.
ஆமாங்க, நம்ம ஊர் சைடு எல்லாமே வந்து இதுதான் நெசவு தொழில் தான் வந்து ஃபேமஸுங்க.
ம் ம்
எல்லாத்து வீட்லேயுமே எந்த வீட்லேயுமே தறி இல்லாமல் இருக்காதுன்னு வச்சுங்களேன், எல்லாம்
இருக்காது. ஆமாம், எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிற எல்லாத்து வீட்லேயும் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேணால் செக் பண்ணி
அப்புறம் வெளியெல்லாம் கிரவுண்டாக இருக்குதுங்கக்கா, உங்களுக்கெல்லாம் வெளியே நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ஆ பாருங்க, இதாங்க நல்லா கிரவுண்டு, பெரிய கிரவுண்டு தாங்க, பார்த்துக்குங்கதா.
காடு இதெல்லாம் வந்து உங்களுக்கு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுறதுக்காக வச்சது. இங்கே இந்த பக்கம் இருந்துச்சுன்னா தடை இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் ரோட்டுக்கு போகுது.
ம்
ரோட்டை இங்கே காமிக்கிட்டுங்களா, பார்த்துக்குங்க.
ரோடு இங்கிருந்து அங்கே
ரோடு அங்கே போ, ரோடே தெரியும் பாருங்க. அங்கே நின்றுட்டு நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அங்கேருந்து நான் ஓய் அப்படின்னு சவுண்டு விடுவேன். ஏ வா வா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்னென்ன இதெல்லாம் குப்பைன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் வந்து பீஸு, துண்டு பீஸு.
ம் வேஸ்ட் துணி தான்.
Waste piece. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆத் பைப் தண்ணி.
அப்புறம் இது ஆத்து பைப்புங்க.
சரிங்களா?
ஆத்து பைப் போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. தண்ணி
ஒரு வருஷம் ஆச்சு தண்ணி வந்துட்டு இப்போ தான் சலுதியாக இப்போ இப்போ தான் க கொஞ்சம் பக்கமாக தான் போட்டு கொடுத்தாங்க. தண்ணி வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வந்துட்டு இருந்தது. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, ஒரு நாளைக்கு விட்டு ஒரு நாளைக்கு வந்துட்டுருந்துச்சு.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்துச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு மணி நேரம்.
ஆனால் இப்போ வந்து டெய்லி வருது. ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மேலே வருது.
ம், ஆனா தண்ணிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஆமாம். ஐயோ தண்ணி நாங்கள் இந்த இங்கே இந்த வீட்டுக்கு வந்தப்போ தண்ணி இல்லை.
அங்கெல்லாம் தூரமா கொண்டு போய் இப்பதான் வந்து ம்
ஆ
குளிக்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவ எல்லாத்துக்குமே அங்கதான் போய் தூரமா கொஞ்சம் போய் சமைச்சு சமைச்சு வரணுங்க.
ஓ சாமி, தண்ணி எடுத்து சங்கி போயாச்சு.
ம் அதுக்கு ஒரு ஒரு நாள் வீடியோ கண்டிப்பா போடணும்.
ஏன் பாப்பா? ஆனால் ஆ சரி, உள்ளே போய் பார்க்கலாங்களா?
உள்ள போலாம் வாங்க.
ம்
எங்களோட வீட்டுக்கு வாசப்படி இதுதாங்க.
இதாங்க வாசப்படி, பார்த்துக்குங்க.
பார்த்து மேல வாங்க, எல்லாம் விழுந்து.
பார்த்து மேலே வந்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்குது.
ம்
இந்த நம்ம வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா இந்த படிக்கட்டில் ஏறத்துக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயரம் வந்து இருக்குன்னா எல்லாரும் வந்து வீட்டுக்கு மேலே வாங்கன்னு சொன்னா யாரும் வர மாட்டாங்க.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக இருந்து ஏறுறதுக்கு கஷ்டப்படுறாங்க
பார்த்தீங்கன்னா யாருமே. அது என்னன்னா நான் இங்கேயே நின்னுக்கிறேனப்பா, தண்ணியா இருந்தாலும் டீயா இருந்தாலும் சேர் இங்கே எடுத்துட்டு வா போட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படின்னு சொல்லுங்க.
ஏன்னா உயரமா இருக்குது, வயசானவங்களாம் ஏற முடியாது.
ம் இந்த வீடு பார்த்தீங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ன பிளான் பண்ணி கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாப்பா நிற்கிது பார்த்தீங்கன்னா, இந்த மட்டத்துக்கு தான் அந்த ரோட்டை காமிச்சு பார்த்தா ரோடு அந்த அளவுக்கு மேலே இருக்குது.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு. ம்
அப்போ அந்த மண் குட்டு கொட்டி வச்சுக்குது பார்த்தீங்களா, இந்த மண் குட்ட அளவுக்கு தான் இந்த ரோடு மட்டம். அப்போ மண் இங்கே ரோடு போட்டாங்கன்னா எந்த அளவுக்கு ம ரோடு மேலே ஏறிடுது. அதுக்கு பிளான் பண்ணி தான் இந்த வீடு கட்டியிருக்குது. இதுதான் இதான்
வாங்க, அப்படியே மேலே வாங்க. மேலே வந்தோன்னே இந்த இடத்த பார்த்தோன்னவே உங்களுக்கு வந்து கண்டிப்பா யார் ஞாபகம் வருவாங்க? Vijay Divya தான் ஞாபகம் வருவாங்க.
இது. ஏன்னா அந்த ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிச்சு நம்ம
ஏன்னா நாங்க இங்கதான் நின்று அதிகமா வீடியோவே பண்ணுவோம்.
ம்
யாரை கேட்டாலுமே வந்து அப்புறம் இதோட ஜாயிண்ட் தான் வந்து இது வந்து சமையல் ரூமுங்க.
ம்
இங்க நின்று தானே அதிகமா நீங்க சமையல் ரூம்ல தானே வீடியோ வீடியோ பண்ணுவீங்களா, அவங்க தானே நீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம் ம்
எல்லாருமே கேட்பாங்க, ஒரே இடத்துல நின்று வீடியோ பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்குள்ள வெளியே போய் அடிக்கடி நாம எடுக்கவும் முடியலைங்க.
வீடியோ எடுக்க முடியாது.
அது தகுந்த நம்மளுக்கு எல்லாமே வேலை அமைஞ்சிருச்சு.
ஏன்னா ம்
அதனால இது வீடியோ எடுக்கிறோமா டக்குன்னு ஓடிடுறோமா அப்படிங்கிற மாதிரி தான் போய்
ஏன்னா வெளியே போய் எடுத்தனால கேமரா சூடாயிருது, வீடியோ பிடிக்க முடியுதுல்ல,
ம் உடனே உடனே ஹீட் ஆகி வீடியோ எடுக்க எடுக்க ஆஃப் ஆயிருது. அதனால இங்கேயே நின்று எடுத்துக்கிறது.
ஆஃப் ஆயிடுது. ஆ
இதுதான் எங்களுடைய வெளியே வந்து ஆசாரங்க.
ம் ஏன்னா இங்கே நின்று தான் வீடியோ பண்ணுவோம் நாங்கள், அதிகமாக நின்று வீடியோ பண்ணுவோம்.
அப்படியே உள்ள வாங்க. ம்
இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா வாட்டா ரெண்டு மூணு இருக்குது, ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா ட்ரம்.
இருக்கு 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 வீடியோ ஆரம்பிட்டாங்க இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வந்து சமையல் ரூமுங்க.
நாங்கள் குடும்பம் நடத்துறதே இந்த சமையல் ரூமுக்கு தான்.
நீ வேற, ஐயோ அவர் வீடியோ எடுக்கிறவங்களா அதை சொல்றாங்க. ஏன்னா இங்கதான் நின்று அதிகமா வீடியோ எடுத்துக்கிறான்.
அதிகமாக வீடியோ எடுக்கிறது இங்கே தான் எடுக்கிறோம். அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்து உடனே சொன்னோன்னே நீங்கள் மைண்டுக்குள்ளே எங்கெங்கேயோ போயிடாதீங்க.
நம்ம சமையல் ரூம்ல வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குதுங்க.
ம்
எங்க ஃப்ரிட்ஜ் ஒண்ணு இருக்கு.
ஆமாம் பாப்பா, போய் பாப்பா உங்கள் வீட்டில் மட்டும்தான் பாப்பா ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறீங்க.
ஏ நம்மளுக்கே இதெல்லாம் வந்து பெருசுதான், நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து பெருசுதான்.
ஆ ஆ ஆ
அப்புறம் இங்க மூணு செல்ஃப் இருக்குதுங்க.
ம் இந்த பக்கம் ஒன்றுமே இல்லைங்க, ஜன்னல் இருக்குது.
அப்புறம் இந்த பக்கம் இது வந்து நம்ம பாத்திரம் எல்லாம் கழுவி
இங்கே வந்து பாருங்க, பாத்திரம் கழுவுறது இது ஒன்று வச்சுருக்காங்க.
என்னடா இப்படி எல்லாம் இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க.
ஆ
நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், மாமா எப்ப இருக்கிற மாதிரி போடுங்க ஒன்று சுத்தம் க்ளீன் எல்லாம் பண்ணுவேன் நான்.
ம் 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 ம்
பாத்துக்கங்க, எது ஏதாவது இருந்தா சொல்லிடுங்க, நிறைகிற இருந்தா. ஆஹ் இதுதாங்க இதுதாங்க அடுப்பு, கேஸ் அடுப்பு.
நிறை குறை எனக்கு நீயே நிறை குறை தான்ப்பா.
அவ்வளவுதாங்க. அப்புறம் இன்னொன்று மெயினா பாருங்க, நம்ம வீட்டுல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பா பப்பாளி மரம் ரெண்டு மூணு இருக்குதுங்க.
அவ்வளோ. ஆ நாங்கள் சாப்பிட்டு விதை போட்டு விட்ருவோம், எல்லா பக்கம் தூவி விட்ருவோம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பா ஆஹ் மரத்துலயே ஒரு நாள் பழுத்துருங்க.
ம் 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 ம்
மரத்துல பழுத்து அது பயங்கர டேஸ்டா இருக்கு. இதுதான் நம்மளுடைய சமையல் ரூமு. நான் அதிகமா இருக்கிறது இடம், பெண்கள் எல்லாருமே வந்து ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே இருக்கிறது சமையல் ரூம் தான் அதிகமா இருப்போம். எனக்கு என்ன சமையல் ரூம் தான் கொஞ்சம் சின்னதா போச்சுன்னு வருத்தம், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
எனக்கு பெருசா இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அடுத்து வாங்க நம்மளுடைய வசந்த மாளிகை உள்ள போகலாம்.
லைட் போடுவாப்பா, இருட்டாக்குதே.
இதுதாங்க நம்மளுடைய வசந்த மாளிகை. பாத்தீங்களா, நான் சொல்லல பேட்டை கீழே கிடக்குது.
வசந்தமலை தேவண்டா பேண்ட்டை கழட்டி போட்டு போட்டவன்.
இதுக்கு தானே சொன்னேன்.
தேவண்டா கழட்டி போட்டவன் டேய்
நம்ம கடைசி வாண்டு.
வாண்டா.
உம் இதுதான் நம்மளுடைய வந்து உள்ள ஆசாரம்.
ஆ சரி ஓகே. ம் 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 ம்
வசந்த மாலை எங்களுக்கு இதுதான் வசந்த மாலைங்க.
ஆமாம்.
இங்க பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா மெயினானது டிவி.
ஆ
நிறைய பேர் இங்க நின்று பல வீடியோல பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம் ம் எல்இடி டிவி.
டிவி இது என்ன டிவி மாமா பேரு கூட தெரியல. பாத்தியா நம்ம இப்படி இருக்கிறோம்னு.
ஆ ஆ
இது பேர் வந்து எல்இடி டிவிங்க.
ஆ
இது ரொம்ப நாளா மாமா வந்து வாங்கணும், இந்த மாதிரி டிவி வாங்கணும்னு ஆசைப்பட்டாரு. நான் சர்ப்ரைஸா வாங்கி கொடுத்தேன்.
ஆ
இல்லையா மாமா ஆசைப்பட்டு கேட்டு நான் அதை வாங்கி கொடுத்துருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ ஆ
அடுத்தது இது பேருக்கு தாங்க டிவி, ஆனா எப்போ வச்சா ஓடும்.
ம் ம்
ஏன்னா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மிஷினு, இங்க ஒரு மிஷின் இருக்குங்க, இங்க ஒரு மிஷின் இருக்கு.
ஆ ஏங்க இந்த மிஷின் ஓடாதுங்க. இந்த மிஷின் வந்து ரிப்பேர் ஆகுது, அதனால் ஓடாது.
இது வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆயிருக்கு, அதனால மிஷின் ஓடாது.
அதனால்
அதனால பொருளெல்லாம், ஏன்னா வீடு வந்து சின்னதா, நீங்களே பார்த்துருப்பீங்க பாருங்க, சுத்தியுமே வீடு சின்னதுதான்.
ம் வீடு சின்னதாங்க.
அதனால இடம் பத்தாதக்கோசரம் நாங்கள் அங்கே போட்டிருக்கோம்.
ஆமாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மிஷின், இந்த மிஷின் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பீஸ் வந்தால் தைப்போம், அப்படி இல்லை அப்படின்னா எங்கள் துணி இது நாங்கள் தைச்சுக்குவோம்.
ம் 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 ஆ நீ தைக்கிறியாவாப்பா?
அதுக்கப்புறம் நான் தைக்கல,
ஆ
அங்க அங்க வேலைக்கு வருவாங்க, அவங்க வந்து தைச்சிட்டு போவாங்க இங்க.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் வேணும்னா தைச்சுக்கோலின்னு இந்த மிஷினும் சும்மாவே தான் கிடக்கு, நம்ம மிஷின் கிடையாதுங்க இது.
ம் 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 ம்
முதல்ல இதுக்கு ஒரு நாள் வீடியோ போடுறேன் கண்டிப்பா. அப்புறம் இங்க மூணு செல்ஃப் இருக்குதுங்க, இங்க தேவையான நூலெல்லாம் வச்சுக்குவோம். அடுத்தது வாங்க உள்ள போகலாம். இது வந்து ஆசாரம். அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரூமுங்க.
எதுக்கு பாப்பா இப்படி கட கட கடன்னு பேசிட்டு போகிற? சொல்கிறது பொறுமையாக சொன்னால் தானே அவங்களுக்கு புரியும்.
இது வந்து பெட்ரூமுங்க.
ஆ ஆ
பெட்ரூமும் அப்புறம் மறுபடியும் சாமி போட்டோ தான் இருக்கு.
இது என்ன இப்போ பெட்ரூம் இல்லை கலீஜ் மாதிரி தெரியுது, வெள்ளை வெள்ளை.
அடிச்சு போடுவோம். ஆமா, அங்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு வச்சு நல்லா பாக்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்குது. இங்க வேற வெள்ளையை அடிச்சு வச்சிருக்குது.
ம் ம்
இதுக்கு தானே சொன்னேன் சுத்தம் பண்றேன்னு கேட்டியா?
ம் இல்லை இல்லை இல்லை, வா சுத்தம் பண்ணி போடக்கூடாது வாப்பா. சரி ரைட் ஓகே.
அப்புறம்
இது வந்து உங்கள் வீட்டில் இது இப்படி தான் வச்சுருக்கீங்களா? Right okay.
ம்
ஆ இன்னும் பூரா கச கசன்னு துணி மாதிரி கிடக்குது.
என்ன உங்க வீட்டுல பிச்சை வச்சிருக்கியா? உங்க இதுக்கு இதுக்கு எதுவும் சம்பந்தம் இல்லாத மாதிரி பேசுறியே.
சரி, இங்கே பாருங்க, துணி வந்து நம்ம வீட்டில் இப்படி தான் நான் அடுக்கி வச்சுருப்போம்.
இது வந்து வந்து டேபிள் வந்து இது வந்து மாமா அயன் பண்றதுக்காக வாங்கினாரு, துணியெல்லாம் தைச்சு அயன் பண்றதுக்காக.
அயனிங் டேபிள் கட்டிங். ஆ ஆ
அதனால அது வந்து அப்படியே யூஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இடம் வந்து சின்னதாக ரூமு, பீரோலையும் வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆமாம். ம்
அதனால வந்து இதுல வச்சு நாங்கள் போட்டு வச்சுக்கிறோங்க.
ம் இங்கே ஒரு மிஷின் இருக்குதுங்க.
இது வந்து பழைய மிஷினுங்க.
அது மிஷின் மட்டும் துணி மட்டும் அடுக்கி வச்சுன்னு நினச்சிக்காதீங்க.
ம்
தெரியுதுங்களா? மோட்டர் தெரியுதா?
இது வந்து பழைய மிஷினு.
பழைய மிஷினு.
அதனால இது எடுத்து ஓரம் கட்டிட்டு இது ரிப்பேர் ஆயிடுச்சு.
ம் ம்
அதனால எடுத்துங்க வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சாமி ஃபோட்டோ இங்கே வந்து வச்சுருக்காங்க.
என்ன சாமி? ஆமாம், இங்கே சாமி போட்டால் இங்கே இருக்குது, தெரியுதுங்களா?
நாங்கள் சாமி கும்பிடும் போது இதையெல்லாம் வந்து எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிட்டு கும்பிட்டுட்டு மறுபடியும் அதை இடத்துல வச்சுருவோம்.
எத்து ம் சரி, ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இடம் வந்து அவ்வளோக்கா இல்லை, அதனால நாங்கள் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இதுக்கு பேர் வந்து பெட்லுங்க. இது வந்து பெட்டில் கட்டில், இதுக்கு பேர் மெத்தை.
<laughs>
ஆனால் பேருக்கு தான் இருக்குது. ஆனால் வந்து யாருமே தூங்கலை. ஏன்னா நாங்கள் எல்லாருமே கீழே படுத்து பழகிட்டோம்.
ம்
ஃபேமிலியாகவே கீழே தாங்க. அப்புறம் யாராச்சும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா இதில் படுத்துக்குவாங்க.
ம் அவ்வளோதாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சது.
ஆ ஆ ஆ ம் ம்
எங்களுடைய வீடு இதுதாங்க. ஒரு ரூமு, உள்ள பெட்ரூமு, ஒரு ஆசாரம், அப்புறம் வெளியே ஒரு சின்ன ஆசாரம். நாங்கள் வீடியோ பண்ணுவோம் இல்லைங்க அந்த இடம்.
ம் ம் ம்
அப்புறம் ஒரு சமையல் ரூமு. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கிரவுண்டுங்க, மணல் கிரவுண்ட்.
ம் ம் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் என்னடா இந்த பக்கம் வெள்ளையாக இருக்குது, இந்த பக்கம் பச்சையாக இருக்குது, இந்த பக்கம் ரோஸாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க.
இதுதான் எங்களுடைய வீடுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
சுற்றி வெள்ளையாக இருக்குது. ஸோ நாம் தான் வீடியோ பண்ணுறதுக்காக மெயினாக வந்து சரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பச்சையும் இந்த பக்கம் பிங்க் கலர் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்குது.
ம் ம்
இந்த பக்கம் அடிக்கலாம்னு பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம்
இந்த ரோஸ் கலரு நான் செலக்ட் பண்ணேன்.
ம்
இந்த கலரு மாமா செலக்ட் பண்ணேன். வெளியே இருக்கிற கலரு மாமா தான் செலக்ட் பண்ணேன்.
ம்
ரோஸ் கலர் மட்டும்தான் நான் செலக்ட் பண்ணேன். அப்புறம் வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க ஹோம் டூர் வந்து நாங்கள் போட்டுட்டோம், ஏதாவது கொஞ்சம் கலீஜாக இருந்தால் எதுவும் நினச்சிக்காதீங்க, இன்னொரு நாளைக்கு இது கூட பொறுமையாக நம்ம போடலாம்.
ம் ம்
அப்புறம் இன்னொன்று மெயினான விஷயம், பாத்ரூம் வெளியே இருக்குதுங்க.
ம் ம் அதை நாம் காமிக்க முடியாது.
அடிக்கடி வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அங்கே நின்று வீடியோ பண்ணியிருப்போம். அவ்வளோதாங்க முடிஞ்சுது. இன்னொன்று மெயினான விஷயம் சொல்ல போகிறேங்க, யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஆ ஆ
முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எங்களுடைய சொந்த வீடு கிடையாது.
இது வந்து ஆமாங்க.
இது வந்து வாடகை வீடுங்க. நாங்கள் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கோம். இருந்தாலும் இது எங்களுடைய சொந்த வீடு மாதிரி தான் பார்த்துருக்கோம்.
ம்
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம்
இந்த வீட்டுக்கு வந்தது நாங்கள் தான் என்னமோ பாக்கியம் செஞ்ச மாதிரி இருக்குது.
ம் ம்
எங்களுக்கு மன நிறைவா என் என்ன சொல்லுவாங்கன்னா, காசு பணம் இல்லைனாலும் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த ஒரு இது எங்களுக்கு நல்லாவே இருக்குதுங்க. நாங்கள் சந்தோஷமா ஆரோக்கியமா கண்டிப்பாக இருக்கோம்.
ம் ம்
பக்கத்தில் காடு, வீடு, தோட்டம், மரம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது. ஆமாம்.
இயற்கையான காற்று சுவாச்சிக்கிட்டு ஆக்சிஜன் வாங்கிட்டு தனி வீடுங்க, லைன் வீடு கிடையாது, தனி வீடு.
ம் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கிறோம். தனி வீடு. ம் ம்
முன்னாடி ஒரு ரெண்டு வீடு, பின்னாடி ஒரு வீடு இருக்குது. அப்புறம் எல்லா அக்கம் பக்கத்தில் இருக்காங்க.
ம்
எல்லாமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சந்தோஷமா இருக்கும்.
ம்
நம்மளுக்குன்னு ஆண்டவன் எப்போ வழி விடுறான்னு பார்க்கலாம், எப்போ நம்மளுக்குன்னு ஒன்று அமையுதுன்னு பார்க்கலாங்க. சரி, இப்படியே காலங்கள் கடந்து போகுமா, இல்லை நாமளும் ஒரு சொந்த இடம் வாங்கி வீடு கட்டுவோமா என்னங்கிறத நடக்காது.
ம் அது நடக்காது.
ஏன்னா அது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
அதனாலங்க.
இப்படியே காலங்காலம் வாடகை வாடகைன்னு
ஏன்னா அதாவது கொஞ்ச நாச்சும் முன்னேற்றம் இருந்தால் தான் நாம் அதில் முன்னேற்றமே இல்லையே.
ஒண்ணுமே இல்லை. இன்னொன்று இப்படியே நம்ம சாமான சட்டை தூக்கி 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 தூக்கிட்டு ஓட வேண்டியதா இருக்குது. பாப்போம் நம்மளுக்குன்னு ஆண்டவன் எப்ப நிலைமை மாத்த போறான்னு தெரியல.
ம் ம் சரி ஓகே, ரொம்ப நேரம் நீங்கள் பேசிக்கிட்டேன்.
ஓகேங்க.
சரியா பாப்பா?
அதனால ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ஆ
ஹோம் டூர் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைகுறை இருந்தாலும் கண்டிப்பா சொல்லுங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
ம் நன்றி, வணக்கம்.
பாய்.